Hi viewers, தற்பொழுது முழு அமெரிக்காவையும் பாதித்து கொண்டிருக்கும், அதாவது முழு உலகத்திலும் பேசும் பொருளாக இருக்கும் அமெரிக்கா லாஸ் ஏஞ்சலிஸ் நகரத்தில் பரவி கொண்டிருக்கும் பெலிசடேஸ் ஃபயர் எனப்படும் காட்டுத்தீ குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க உள்ளோம். இந்த காட்டுத்தீ குறித்த பல முக்கியமான தகவல்களை நாம் உங்களுக்கு கூற உள்ளதால் இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். கடந்த 2024 ஜனவரி 7ஆம் திகதி அமெரிக்க நேரப்படி சுமார் காலை 10:30 அளவில் திடீரென இந்த காட்டுத்தீ ஏற்பட்டது. அத்துடன் நாம் இப்பொழுது இந்த வீடியோவை உருவாக்கி கொண்டிருக்கும் ஜனவரி 12, 2025 வரை தொடர்ந்தும் இந்த காட்டுத்தீ பரவிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஜனவரி 7ஆம் திகதி காலை 10:30 அளவில் இந்த காட்டுத்தீ ஏற்பட்டதாக கூறினோம். அப்பொழுது அது ஏற்பட்டு சுமார் 24 மணித்தியாலங்களில் இந்த காட்டுத்தீயினால் சுமார் 1000 ஏக்கர்கள் வரை நிலங்களும் காடுகளும் குடியிருப்புகளும் நாசம் செய்யப்பட்டுள்ளன. முதன் முதலில் இந்த தீ கடந்த ஜனவரி 7ஆம் தேதி பெலிசடேஸ் என்ற பிரதேசத்தை, அதாவது அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் அமைந்துள்ள மிக பிரபலமான லாஸ் ஏஞ்சலிஸ் நகரத்தை அடியொட்டிய பெலிசடேஸ் என்ற பிரதேசத்தை ஒட்டி ஏற்பட்டதால் இதற்கு பெலிசடேஸ் ஃபயர் என்று பெயரிட்டுள்ளனர். இந்த பெலிசடேஸ் ஃபயரானது இப்பொழுது வரை தொடர்ந்தும் நாசம் செய்து கொண்டுதான் இருக்கின்றது என்பது ஒரு கசப்பான உண்மையாகும். விஞ்ஞானிகள் இந்த ஃபயர், இவ்வாறான ஃபயர், அதாவது காட்டு தீக்கள் அமெரிக்காவில் மட்டுமல்ல ஆஸ்திரேலியா போன்ற பல உலக நாடுகளிலும் அடிக்கடி ஏற்படுவதை அவதானித்துள்ளனர். இதற்கான இரண்டு விதமான காரணங்களை அவர்கள் முன்வைக்கின்றனர். அதில் ஒன்று உடனடி காரணம், மற்றது நீண்ட கால காரணம். முதலாவது நாம் உடனடி காரணம், இந்த தீ ஏற்பட்டதற்கான உடனடி காரணம் என்ன என்று பார்ப்போம். இதற்கு உடனடியான காரணம் இந்த பெலிசடேஸ் என்ற பிரதேசத்தில் ஏற்பட்ட லைட்னிங் எனப்படும் மிகப்பெரிய ஒரு மின்னல் தாக்கமாகும். அதனால் பாய்ந்த எலக்ட்ரிசிட்டி என்பது ஃபயரினை ஏற்படுத்தி அது அங்குள்ள தாவரங்களை தீக்கிரையாக்க தொடங்கியுள்ளது. அது மாதிரிதான் அதே வேளையில் சாண்டா அனா வின்ஸ் எனப்படும் மிகப்பெரிய ஒரு புயல் நிலைமை அமெரிக்காவில் உருவாகி இருந்தது. இந்த சாண்டா அனா வின்ஸ் என்ற அந்த புயல் நிலைமை இவ்வாறு ஏற்பட்ட தீயினை மும்முரமாக தாவரங்களுக்கு இடையிலும் குடியிருப்புகளுக்கு இடையிலும் பரவுவதற்கு காரணமாக அமைந்தது. மற்றும் அதே வேளையில் இப்பொழுது அமெரிக்காவில் ட்ரை கண்டிஷன் எனப்படும் வறண்ட நிலைமையும் லோ ஹியூமிடிட்டி எனப்படும் காற்றில் ஈரப்பதத்தன்மை குறைந்த நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த கண்டிஷன்களினால்தான் இந்த தீ இவ்வளவு மும்முரமாக பரவி சுமார் 24 மணித்தியாலங்களிலேயே ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை நாசம் செய்தது என்பது உடனடி காரணங்களாக இப்பொழுது அறியப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் தீயணைப்பு போராளிகள் இதற்காக போராடி கொண்டிருக்கின்றனர். நாமும் பிரார்த்திப்போம், இந்த தீ உடனடியாக அணைக்கப்பட்டு மக்களின் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று. அது மாதிரி தான் ஆய்வாளர்கள் இவ்வாறான காட்டுத்தீக்கள் ஏற்படுவதற்கான சயின்டிஃபிக் ரீதியான நீண்ட கால காரணங்களையும் கூறுகின்றனர். அதுதான் வெஜிடேஷன் எனப்படும் மனிதனால் இயற்கையாக ஏற்படும் தாவரங்களை அழித்து அதற்கு பதிலாக மனிதனால் தாவரங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்க்கப்படும் ஒரு நிலைமையாகும். இந்த நிலைமையினாலும் இவ்வாறான காட்டுத்தீக்கள் தோன்றலாம். அது மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவை பொறுத்தவரையில் இயற்கையுடனான மனித தலையீடு என்பது மிகவும் அதிகமாக இருக்கின்றது என்று. ஆகவே அங்குள்ள காடுகளை அழித்து மனிதனால் உருவாக்கப்பட்ட காடுகள் அதிகமாக காணப்படுகின்றன. இதுதான் நீண்ட கால ஒரு முக்கியமான நீண்ட கால காரணமாக இவ்வாறான காட்டுத்தீக்கள் ஏற்படுவதற்கான நீண்ட கால காரணமாக காணப்படுகின்றது. மற்றும் அங்கு அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஹரிகேன் எனப்படும் மிகப்பெரிய புயல்கள் சர்வசாதாரணமாக ஏற்படுகின்றன. அது மாதிரி தான் லைட்னிங் எனப்படும் மின்னல்களும் தோன்றுகின்றன. இவை இரண்டும் ஒருங்கே தோன்றும் போது அது ஒரு காட்டுத்தீயை ஏற்படுத்தும் காரணமாக நீண்ட கால காரணமாக இருந்து வருகிறது. கடந்த 2019 மற்றும் கடந்த 2008 ஆண்டுகளில் ஏற்பட்ட அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரத்தில் ஏற்பட்ட இவ்வாறான காட்டுத்தீக்கள் காரணமாக சுமார் 20,000 ஏக்கர் வரை நிலங்களும் காடுகளும் குடியிருப்புகளும் நாசம் செய்யப்பட்டுள்ளன என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே இந்த வீடியோவின் ஊடாக இப்பொழுது அமெரிக்காவில் பரவிக்கொண்டிருக்கும் மிகவும் மோசமான காட்டுத்தீ, அதாவது பெலிசெடேஸ் என்று பெயரிடப்பட்டுள்ள லாஸ் ஏஞ்சலிஸ் நகரத்தை அடியொட்டி மும்முரமாக பரவிக்கொண்டிருக்கும் காட்டுத்தீ குறித்த மிகவும் சோகமான தகவல்களை நாம் கொண்டு வந்தோம். இந்த காட்டுத்தீ உடனடியாக அணைக்கப்பட்டு மக்களின் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். தொடர்ந்தும் இவ்வாறான அப்டேட்ஸ் குறித்து எம்முடன் இணைந்திருங்கள்.